ஹலோ.
அம்மா சொல்லுங்கம்மா.
ஆ இப்படி சொல்லியிருக்கு.
மெசேஜ் அம்மா இப்போ உங்களுக்கு இல்லை ஒரு நிமிஷம்.
இப்படி பார்த்தேன்.
அது என்ன மாதிரி உத்தரவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைக்கு வந்து விதி அதுதான்.
ஆ ஆ ம்
சரிங்களா? இதில் வந்து பிளாக் மேஜிக்கோ பேட் டைம் இந்த மாதிரி எதுவுமே இல்லைம்மா.
ம்
சரிங்களா? செய்வனா இந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே இல்லை. விதி விதி அவ்வளோ அதுதான் அப்படிங்கிற மாதிரி தான் உத்தரவாச்சுங்கம்மா.
ம்
அதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். இது மெசேஜ் பண்ணியிருந்தேன் வாட்ஸ்அப்பில்.
பண்ணியிருந்தீங்க. பிள்ளைக்கு வாழ்க்கை நல்லா இருக்க வாய்ப்பு இல்லையே.
நல்லா அது நல்லா இருக்கும்மா. தனிச்சு தனிச்சு ஒரு நிமிஷம் தனிச்சு அது ஜெயிச்சுட்டு வரும்.
ஆ ஆ ஐயோ
ஓகேங்களா? அதே மாதிரி சொன்ன மாதிரி ஒரு 6 வருஷம் கழிச்சு, 6வது வருஷம் ஸ்டார்டிங்லேயே வரலாம், 6வது வருஷம் முடிவுலேயும் வரலாம்.
ம் ஆ
ஆனால் வரும், வீட்டுக்கு கெஸ்ட்டாக தான் வந்துட்டு போகுமே தவிர அம்மா வீடுன்ட்டு வராது. சரிங்களா?
ஆ வேறு அம்மா என்ன இறந்தா பார்க்க வர்றதோ?
இதெல்லாம் யார்கிட்ட கேட்குறீங்க?
ஆ ஆ இது நான் சொல்லி ஆ அப்படி ஆ ஆ இல்லை அப்படி அந்த ஆ இல்லை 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 அப்படி இல்லை.
இல்லை, இதெல்லாம் யார்கிட்ட என்ன என்ன சொந்தக்காரன் பந்தக்காரங்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க அக்கா. ம் இல்லை மனசை சரி, பெத்தவங்க பெத்த மனசு பேசதான் செய்யும்.
நான் அந்த பிள்ளை அப்படி ஆ அம்மா ஆ ம்
ஓகே, ஓகேவா?
ம் அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க அந்த பிள்ளையனால.
என்னக்கா சொல்லுங்க.
ஹலோ. அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க அந்த பிள்ளைனால, அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அவ்வளோ வலியில.
படுறீங்க.
ஆ அதனால தான் பேசுனேன்.
அது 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 பெத்த என்னதான் இருந்தாலும் பெத்த மனசு இல்லையா? வலிக்குதான் வலிக்குதான் செய்யும்.
ம்
பொம்பளை பிள்ளைங்கும் போது நம்ம வளர்த்தும் போது அது சென்டிமெண்ட் அஃபெக்ஷனோட வளர்த்துவோம். என்னதான் இருந்தாலும் கிளிக்கு ரெக்க முறைச்சு அது பறக்க தானங்க செய்யும். நம்மளா பார்த்து பறக்க விட்டாலும் விட்டது தான், தானாக பறந்தா பறந்தது தான்.
அப்படி இல்லை அப்படின்னு அவ சொல்லி இருக்கலாம்.
இல்லைங்களா?
இல்லை, நிறைய ஸ்டெப் வெளிநாட்டுக்கு எல்லாம் நிறைய ஸ்டெப் எடுத்துட்டு 1.5 லட்சம் சேலரி.
ம்
நின்னா போயிட்டு வாரேன்னு சொல்லிட்டு போனவா. விசா எல்லாம் ரெடி ஆயிருக்கு, நின்னா போயிட்டு வாரேன்னு போனவா.
சார் இல்லை இல்லை. ம் அதால் அதை எப்படி அக்கா வாய் திறந்து சொல்லுவா அம்மா கிட்ட, நான் இன்னொருத்தன் லவ் பண்ணிட்டுருக்கிறேன், இன்னொருத்தன் கூட போக போகிறேன், எப்படி வாய் திறந்து சொல்?
அப்படின்னு அந்த இல்லை இல்லை அப்படின்னு அந்த எக்ஸாம் எல்லாம் அட்டன் பண்ணியிருக்க மாட்டா இல்லையா?
அதெல்லாம் குழந்தைங்களுக்கு அதெல்லாம் இல்லை, குழந்தைங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுல்லக்கா.
அட்டன் பண்ணியிருக்க மாட்டா இல்லையா?
சொல்லுங்கள்.
குழந்தை 25 வயசு மெச்சூரிட்டியான பிள்ளை.
என்னதான் மெச்சூரிட்டி இருந்தாலும் உங்களுக்கு அது குழந்தை தானே.
குழந்தை குழந்தை தான், குழந்தை
உங்களுக்கு அது பொண்ணு தானே. என்னதான் மெச்சூரிட்டி, என்னதான் அக்கா, என்னதான் மெச்சூரிட்டியாக இருந்தாலும் விதிங்கிறது விதிதான் அக்கா.
பொண்ணு தான், 25 வயசானது. ம் ம்
சரிங்களா?
ஏன்னா இப்போ ஒரு பிள்ளை இல்லை, அவ்வளோதான். ஒரு பிள்ளைய நான் 25 வருஷம் வளர்த்து இல்லை.
ஹலோ,
லைன்ல இருக்கிறம்மா, சொல்லுங்க.
25 வருஷம் அவர் வளர்த்த பிள்ளை இப்போ இல்லை. எனக்கு இப்போ பிள்ளை இறந்து போச்சு.
விட்டுட்டு போச்சுட்டு வேதனைலாம் பேசுறீங்க, நாளைக்கு வரும்போது கட்டி பிடிச்சிக்க மாட்டீங்களா?
கட்டி அப்படி ஒன்றும் பிடிக்க மாட்டேன்.
அதெல்லாம் அக்கா நானும் இருங்க இருங்க, நானும் அக்கா தங்கச்சி கூட பிறந்த வந்தா, சரிங்களா?
அதான் எங்கேயோ எத்தனையோ
ஒரு கட்டத்தில் ஒரு சின்ன வயசுல ஒரு 17 வயசுல என் எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. 17 வயசுல வீட்டை விட்டு சொல்லாமல் போயிட்டேன். சொல்லாமல் போயிட்டேன்னா சும்மா இல்லை, கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் நடந்தே போயிருக்கிறேன். அப்போ நம்ம 16 வயசு, கையில் ஒன்றுமே இல்லை. 16 வயசு கையில் 10 பைசா இல்லை, ஒன்று 13 ரூபா என்னமோ வச்சுருந்தேன். இன்னைக்கு எப்போ 90 87 87 பிலோ, 90 பிலோ, வெறும் 90 பிலோ கையில் வெறும் 13 ரூபா வச்சுட்டு 400 கிலோமீட்டர் நடந்தே போயிருக்கிறேன். இதுக்கும் நான் தூங்குனேன்னா 4 கார்ல அவன் எந்த கார்ல போய் படுத்திருக்கிறான்னா போய் பாருங்க அப்படின்னு தான் சொல்லி விடும் எங்க அம்மா. அன்னைக்கு 4 வண்டியில அவன் எந்த வண்டியில கிடக்குறான்னா போய் தூக்கிட்டு வாங்க போங்க அப்படின்னு தான் சொல்லி விடும். அப்படி வளர்ந்தவன் நான். வெறும் 13 ரூபா கையில வச்சுட்டு 400 கிலோமீட்டர் நடந்து போயிருக்கிறேன்னா என் விதி எப்படி இருந்திருக்கும்? பொதுவா சொல்றேக்கா, விதிங்கிறது விதிதாக்கா, சரிங்களா?
எத்தனை நான் சார் ஒரு சொல்லி ஒரு 400 இதை வந்து ஏதை சென்னையிலையும் குக்குராம உள்ள இதான் இந்த ஏரியா கன்னியாகுமரியிலேருந்து அவ்வளோ எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது. அது ஆளு ஆளு ஜாதி ஜாதி இனம் ஒன்றும் பார்க்காம போயிரு. வீடு வாசல் ஒன்றும் பார்க்காம அந்த பிள்ளை
தெரியாது இல்லைங்க பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் தெரியுமா? ஃபியூச்சர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணுமா, இந்த மாதிரி தான் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும், இதெல்லாம் பார்க்கணும் வைக்கணுங்கிறது அதெல்லாம் குழந்தைங்களுக்கு தெரியாதுல்லக்கா. சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நீங்க அது புள்ள போயிட்டாங்க வேதனை இல்லை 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 அம்மாவா நீங்க புள்ள
இருக்கணும். அம்மா அப்பா சொல்லியது படியிலே கேட்கணும் பிள்ளைங்க. எங்கிலேயாவது லைஃப் நல்லா இருக்கும். அம்மா என்ன ஸ்தானம்? அம்மா ஒரு 2 குடம் கண்ணீர் நான் இந்த 1.5 மாசத்துல வடிச்சிருப்பேன். இந்த கண்ணீர் எல்லாம் அவளுக்கு பதில் சொல்லுமா? அம்மா கண்ணீர்
அம்மா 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 கண்ணீர் என்ன பண்ணும்? அதை வளர விடுமா? அம்மா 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 அளவு கூடாது, அம்மா அளவு கூடாது. சரி புள்ள நல்லா அம்மா அம்மா அழுதா புள்ள எப்படி நல்லா இருக்கும்?
அழுதுட்டு தான் இருக்கேன்.
சரி நீ நல்லா இரு, நீங்கள் அந்த ட்ராக்ல போகணும். ஐயையோ போயிட்டியே அப்படியே அந்த சங்கட வேதனைப்பட்டீங்கன்னா அப்புறம் ஆமாம் அவங்க எப்படி நல்லா இருப்பாங்க. நம்ம வயசு அவங்கள அடுத்தவங்கள மற்றவங்கள வாழ விடுமா? சரி ரைட்டு,
அதே
என்னதான் இருந்தாலும் நம்ம ரத்தம்.
சொல்லுங்க.
சரி நடந்துருச்சு, உன் தலையெழுத்து நீ வாழ்ந்துக்கோ. அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிடணும் அக்கா, அவ்வளோதான். நான்
நான் என்ன கனவோட இருந்தேன், என்ன கனவெல்லாம் பண்ணி, என்ன கனவு,
எல்லாம் எல்லா எல்லா அம்மாவுக்கும் உண்டானது தானேக்கா, எல்லா அம்மாவுக்கும் உண்டானது தானே. தான் குழந்தைங்க தான் நல்லா இருக்கணும்னு எல்லாரும்.
உண்மைக்கு நான் ஒரு 10 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நான் படிக்க வச்சு அந்த பிள்ளைக்கு அந்த அனுபவம் வாங்கிய நேரம் அந்த பிள்ளை நல்லா இருக்குன்னு சொல்லி நேரம் இப்படி வருது.
ம்.
அந்த பிள்ளை நல்லா இருக்க டைம்ல வந்து ஒரு மாசத்து உள்ள அந்த பிள்ளை நல்லா இருக்கும்.
அக்கா ஒரு நிமிஷம்,
நல்லா இருக்க டைம்ல
உங்களோட நேட்டிவ் அது கேரளா ஸ்டேட்டா இல்லாட்டி ஸ்ரீலங்காவா?
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி.
கன்னியா
கன்னியாகுமரி லாங்குவேஜ் இப்படி தான் இருக்குமா? பார்டர் ஸ்டேட்டுங்கிற மாதிரியா?
என்னது
பார்டர் ஸ்டேட்டுங்கிறனால
என்னது என்னன்னு புரியல.
லாங்குவேஜ்.
லாங்குவேஜ், ஆமா, லாங்குவேஜ்னா கேரளாவுக்கும் கன்னியாகுமரிக்கும் இந்த
அதுதான் கேட்குறேன், அதுதான் கேட்குறேன். ஸோ கேரளா பார்டர் இல்லையா? கேரளா பக்கமா?
ஆமா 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 ஆமா.
அதுதான் லாங்குவேஜ் கேரளா மலையாள அந்த கேரளா ஸ்லாங் ஒட்டி வருது.
ம் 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 ஆமா, கேரளா.
சரிக்கா, சொல்லுங்க.
ஆ ம் எது
சரி சொல்லுங்கள். ஸ்ரீலங்காக்காரங்க அந்த கேரளாக்காரங்களாம் பேசின இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
அந்த சமீபத்தில் ஒரு பொண்ணு ஒன்று ஸ்ரீலங்காலேருந்து கேட்டுச்சு கன்சீவ் ஆகலை அப்படின்னு சொல்லி.
ம் ம்
ஸ்கேனிங்கில் கன்சீவ் இல்லை ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்லி ஸ்கேனிங்கு. ஆனால் நம்மக்கிட்ட பார்த்தோம்னா 87வது நாள் நீ கன்சீவாக இருக்கிறம்மா அப்படிங்கிற மாதிரி உத்தரவாகுது.
ம் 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 ம்
அந்த பொண்ணு சொன்னதுக்கப்புறம் ஆமாம் சாமி 3 மாதமாக டேட் ஆகலை அப்படிங்குது. இதுக்கு அது டிகிரி பிடிச்சிருக்குது, இதுக்கு அதுக்கு டேட் ஆகலைங்கிறதுக்கு என்ன காரணம் கூட அவளுக்கு தெரியாமல் போயிடுச்சு.
ம் மேரேஜ் முடிஞ்சா?
மேரேஜ் முடிஞ்சு, கல்யாணம் மேரேஜ் முடிஞ்சு 5 வருஷம் ஆச்சு, இன்னும் ஃபார்ம் ஆகலை, பேபி இல்லை அப்படி.
மேரேஜ் சரி சரி. இந்த பொண்ணு திருப்பி நம்ம எப்படி இந்த பொண்ணை நம்ம திருப்பி கூப்பிட்டா வருவாளா?
ஓகே சொல்லுங்க அக்கா. கண்டிப்பாக வரமாட்டாக்கா.
திருப்பி?
எந்த அக்கா நீங்கள் என்ன பண்ணாலும் என்ன பண்ணினாலும் ரிட்டனுங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைக்கா.
ம் ம் ம்
வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பெற்றவங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு இல்லை.
ம்
வேணுமுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்
பட் ரிசல்ட் இதுதான்.
ம்
அதே மாதிரி 6 இயர்ஸ் இந்த பொண்ணு போன டேட்லேருந்து 6 இயர்ஸ் ஆஃப்டர் ரிட்டன் அம்மாவை பார்க்க வரும்.
ம் ம்
அம்மா பார்க்க வந்தாலும் அம்மா வீட்டுக்கு கெஸ்ட்டாக தான் வருவாரே தவிர அம்மா வீடு அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக வரமாட்டான்.
ம் இல்லை, நான் அப்படி விட்டா அதுக்கப்புறம் நான் ஏற்றிட மாட்டேன். அதுக்கப்புறம் அந்த பிள்ளை கடைசி தான். அதுக்கப்புறம் நான் வீட்டில் ஏற்றவே மாட்டேன்.
இல்லை இல்லை, ஜஸ்ட் வந்தால் கெஸ்ட்டாக வந்துட்டு போவான், அவ்வளோதாக்கா.
இல்லை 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 ஐயா,
சொல்லுங்கம்மா.
கெஸ்டாவும் வீட்டில் வந்து வர்றது வாய்ப்பு இல்லை.
வீட்டில் ஏற்றியது இல்லை. அவளுக்கு ஒரு இதான் ஒரு நினைவும் இருக்காது, எல்லாம் சுட்டெரிச்சு தள்ளியாகும்.
அதெல்லாம் அன்னைக்கு காலகட்டம், அன்னைக்கு கட்டத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் இன்னைக்கு சொல்கிறது நீங்கள் அன்னைக்கு அப்படி இல்லைக்காப்பா, அப்படி இல்லைம்மா.
காலகட்டத்தில் பார்ப்போம், காலகட்டத்தில் பார்ப்போம். ம் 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 இல்லை இல்லை,
எப்படி இருந்தாலும் பெத்த புள்ள இல்லையா, என்னைக்கு இருந்தாலும் அந்த அஃபெக்ஷன் மாறாதம்மா. ஒன்று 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 வேண்டாம்,
மாறாது. நம்ம மாறாது. நம்ம ம் சொல்லுங்க.
ஒன்று வேண்டாம். ஏன் இது சொல்கிற பாருங்க, எனக்கு ரெண்டுமே அடாப்ட் டாட்டர்ஸ், ரெண்டுமே அடாப்ட் டாட்டர்.
ம் ம்
ரீசனாக பெரிய பொண்ணு பெரிய புள்ள கட்டி கொடுத்துட்டு, சின்ன புள்ள ஐடி படிக்கிறான்.
ம்
ஃபஸ்ட் இயர் ஐடி படிக்கிறான்.
ம்
பெரிய புள்ள என்னதான் அடாப்ட் டாட்டராக இருந்தாலும் அவளை கட்டி கொடுத்துட்டு அவள் வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு அனுப்பிவிடும் போது நம்ம அந்த நம்மளுக்கு அந்த சென்டிமெண்ட் ஃபீல் தாங்க முடியல.
இல்லை. ஆ ம் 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 ம்
அப்படி அடாப்ட் டாட்டராகவே இருக்கும்போது அந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்கள் பெற்றவங்க அந்த எமோஷன்ஸ் இருக்கத்தான் செய்யும்.
இல்லை இல்லைப்பா, இல்லை இல்லை. அப்படி இருந்தாலும் நான் அந்த பிள்ளை நான் ஏற்றிடதில்லை. இதோட நான் இது இது பண்ணிடுறேன், தலை முழுகிடுறேன். நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணிடுறது. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் வராமல் இருந்தால் நான் ஒரு பாட்டில் தண்ணியும் கொண்டு போய் தலை முழுகி நான் விட்டுருவேன்.
ம்.
விட்டுட்டு எங்கள் வீட்டில் அவளுக்கு ஒரு பந்த சொந்தம் கிடையாது, யாரும் ஏற்ற மாட்டாங்க. அவனுக்கு உறவு யாரும் ஏற்ற மாட்டாங்க. அவள் என்ன வாழ்வோ தாழ்வானாலும் அவள் அதுக்கப்புறம் எப்படி மேரேஜ் ஆனாலும் அங்கே தான் இருக்கணும். நாங்கள் கண்ணாலே காண மாட்டோம். ஹலோ.
லைன்ல இருக்கிறேன், சொல்லுங்க அக்கா. நீங்க சொல்றதுதானே நான் கேட்கணும், சொல்லுங்க.
ம் ஆ அதான் அதான் எனக்கு இல்லை. அதுக்கப்புறம் அது அந்த லைஃப் ஸ்டாஃபு எனக்கு ஒரு மூவா இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு வந்துடுவான். எனக்கு நீ மூளை இல்லை, வாழ்வுக தாழ்வுகள் இல்லைன்னு. இந்த பிள்ளைக்கு அவனுக்கு இதுக்கு தானே சோத்து தெரியா. ம் அம்மா அப்பா இருந்தால் இவ்வளோ இப்படி செய்ய மாட்டா இல்லையா? 8-10 லட்சம் கடன் இருக்கு. இந்த படிக்க வச்ச கடன்.
அவர் உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு அக்கா? என்ன ஜாப்? கவர்மெண்ட் ஜாப்பா, பிரைவேட் ஜாப்பா?
இல்லை இல்லை, இப்போ இது சாதா கூலி வேலை தான்.
ஆ,
கூலி வேலை, சாதா கூலி வேலை.
என்ன மாதிரி ஒர்க்கு?
இந்த அந்த கட்டிடம் அந்த இதுக்கு ஹெல்ப் பண்ணி அப்படி இல்லை.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ, ரொம்ப சங்கடம்.
அதான் அந்த பிள்ளையை நம்பி தான் இருந்தோம் நாங்கள். அந்த பிள்ளையை நம்பி தான் இன்னொரு பொண்ணு படிக்குது, இதே படிப்பு தான் படிக்குது. அந்த பிள்ளைக்கு நான் அம்மா நான் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுவேன் இதுன்னு சொல்லி எடுத்து தான் சொல்லி தான் படிக்க வச்சது, சொல்லி தான் படிக்க வச்சது.
இல்லை இல்லை, சங்கடம். இது ரொம்ப சங்கடம்.
ம்
இந்த மனசே ஆறாது,
கண்ணீர்னா பயங்கர கண்ணீர், பயங்கர கண்ணீர்.
மனசே ஆறாது. பாவம் அவர் செங்கல் சூளையில் ஒர்க் பண்ணுறாருன்னா எவ்வளோ எவ்வளோ கஷ்டம்.
ம் ம் ம்
வெயில் அவ்வளோ ஹீட்டில், இது ரூஃபு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த சம்மர்லேயே சன்ரைசிங்லேயே.
இல்லை இல்லை ஆமா.
சன்ரைசிங்லயே வேலை பார்க்கணும். சன்ஷேட்லயே வேலை.
உடம்புக்கும் சரியில்லை, உடம்பு சுகம் இல்லாம அப்படி இப்படி இருக்கு. இந்த பிள்ளை தான் எங்களை ஒரு வருஷம் 2 வருஷம் வெளிநாட்டுல இருந்தா கொஞ்சம் கடமை தீரும், அவளுக்கு லைஃபுக்குன்னா கொஞ்சம் செட்டில்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் நாங்கள் வெளிநாட்டுக்கு எக்ஸாம் எல்லாம் எழுதி விசாவுக்கு ரூபாய் கட்டி ஒரு 3 லட்சம் ரூபாய் கட்டி கடன் வாங்கி கட்டி வச்சுட்டு போனோம். இந்த பிள்ளை இப்படி எனக்கு அந்த மாதிரி மேஜிக் பண்ணி தான் இது போனது. அது ஒரு இல்லை அப்படின்னு அவ எக்ஸாம் எழுத மாட்டான்.
ரொம்ப சங்கடம் கடவுள், ரொம்ப சங்கடம். இவ்வளோ கிரெடிட் ஆகி போச்சு.
ஆனா இப்படின்னா அவ இது சாபத்துல தானே இப்படி அம்மா அம்மா படிக்க கண்ணீர் அவள் வீட்டுல உள்ள சுச்சுவேஷன் எல்லாம் தெரியும்.
நம்ம அப்படி போகும்போது அப்புறம் அடுத்து இன்னொரு தங்கச்சி ஒன்று இருக்குது, அதனோட லைஃப் என்ன ஆகுறது, அப்புறம் அதையும் யோசிக்கணும், அதையும் யோசிச்சிருக்கணும் பாவம்.
நீ கண்ணீர் சும்மா விடுமா? எனக்கு கண்ணீர் சும்மா விடுமா அவள?
எதுக்கு அக்கா பாவம் போன சரி போயில போயாச்சு நல்லா இருக்கட்டும் அப்படி யோசிச்சுக்கோங்க. நீங்க பெத்த புள்ள.
இல்ல அப்படி நான் யோசிக்க மாட்டேன்.
நடந்தது இல்ல இல்ல அக்கா, நடந்தது நடந்தாச்சு.
அப்படி நான் யோசிக்கவே மாட்டேன். நான் சாபம் தான் விட்டுட்டே இருப்பேன். நான் சாபம் அழுகை விதி அவளுக்கு விதி அப்படிதான் விதி.
விதி விதி அவ்வளோ விதி அவ்வளோ.
அவளுக்கு இதெல்லாம் பார்த்துட்டே போகணும். ஒரு டைம் இந்த அட்ராக்ட் பண்ணி அவனை இதெல்லாம் பார்த்துட்டு அவனை எதுக்கு போகணும்? ம்.
சரி அக்கா வச்சுட்டுமாக்கா?
ஆனா ம் ம் சரி.
சொல்லுங்க.
ஆனா அவ இப்ப வந்தா நல்லா இருக்கும். அதை விட்டு அவளுக்கு லைஃப் அவ இப்ப வந்தாலும் நல்லா இருக்கும்.
என்னக்கா? ம்.
இதை விட்டா அவளுக்கு லைஃப் மோசம்,
கண்டிப்பா கண்டிப்பா. ஃபியூச்சர் டேஞ்சரஸ் தான்.
மோசம்.
ஃபியூச்சர் அவ செட்டில் ஆகிறதுங்கிறது, ஃபியூச்சரில் அவ செட்டில் ஆகிறதுங்கிறது வந்து அது ரொம்ப ரிஸ்க்.
ஃபியூச்சர் டேஞ்சர், பயங்கர கஷ்டம்.
வளரணும், வளர்ந்து
உணர்ந்துன்னா இப்போ அந்த ஒரு ப்ரெக்னென்ட் ஆக முன்ன வரணும்.
லைஃப்.
இப்போ ப்ரெக்னென்ட் ஆச்சா என்ன தெரியாது. ப்ரெக்னென்ட் ஆக முன்ன வரணும். வந்தாவா தப்புன ஒரு 5-6 மாசம் கழிஞ்சாலாவது நான் ஏற்றிடலாம். ப்ரெக்னென்ட் ஆக முன்ன வரணும். ஹலோ.
அக்கா சொல்லுங்க. ப்ரெக்னென்ட் ஆகாம வந்தால் கூட தப்பு ஓகே அப்படிங்களாம், இல்லைன்னா அது அவ்வளோதான் அப்படிங்கிறீங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லைக்கா கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
புள்ள வந்து இல்லை, கிட்டத்தட்ட சமீபத்தில் வர்ற மாதிரி இருக்குது, வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே ம்
கிட்டத்தில் வர்ற மாதிரி வாய்ப்பு இல்லைக்கா.
இல்லை. ம் ம் ம்.
சரி, சின்ன பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணி டெவலப் பார்த்து வளர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இல்லை இல்லை, அந்த புள்ளோட அதனோட இதை பார்த்துலாம் இந்த பொண்ணு அப்படி அட்வான்ஸாக இருக்கும்.
இந்த பிள்ளை
ஐயோ சாமி அப்படின்ட்டு பயந்து போயிருக்கும் பாவம். உங்கள் சுச்சுவேஷன் பார்த்தோன்னே இந்த புள்ள நல்லா புரிஞ்சிருக்கும்.
ம். சரி, நான் வந்தா எப்படி?
இல்லைக்கா, சின்ன பொண்ணு அக்கா இருங்க.
ம், சொல்லுங்க.
இப்போ நீங்கள் உங்கள் சின்ன பொண்ணு இருக்கு இல்லையா?
ம், ஆமா,
உங்கள் சின்ன பொண்ணு நல்லா ப்ரில்லியன்ட் அக்கா.
அது தெரியுதா?
சின்ன சின்ன பொண்ணு நல்லா ப்ரில்லியன்ட். ரேங்க்லலாம் 60க்கு அபோவ், 60% அபோவ் வர்றல ரேங்க்ல
இல்லை, அவளாம் பெரிய பொண்ணு படிப்பா, சின்ன பொண்ணு அதோட படிப்பா, படிக்கவ ரெண்டு பெரிய பொண்ணு நல்லா படிச்சவா, இங்கிலீஷ் மீடியம் படிச்சு மெட்ரிகுலேஷன்.
வர்றவன். இல்லை இல்லை, சின்ன பொண்ணு வந்து 60% அபோவ்,
ம் ம் ம்
60% மேலே வர்ற படிப்பில்.
ம்.
அவ இன்னும் 80% கூட வரலாம். சரியா?
வரலாம். அவளுக்கு ஃபியூச்சரும் எப்படி இருக்கு? அவளுக்கு ஃபியூச்சரும் எப்படி இருக்குன்னு தெரியும்.
படிப்பு படிப்பு அக்கா, படிப்பு நல்ல படிப்பு, புள்ள நல்லா படிப்புலலாம் நல்லா வருவா. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டோட எப்பவுமே இருப்பாக்கா.
ம். அது அவளுக்கு ஃபியூச்சர் எப்படி, ஃபியூச்சர் எப்படின்னு?
ஃபியூச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஸ்டடி படிச்சுட்டு இருக்கிற புள்ள இல்லையா? படிப்பு முடிக்கிற வரை அந்த குழந்தைக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இருக்காது.
ம், ஆமாம்.
படிப்பு தடைப்படாமல் நல்லபடியாக முடியும்.
ம் ம் ம்
அதே மாதிரி ஜாப், தொழில் அப்படிங்கும்போது அந்த பொண்ணை படிப்பு முடிக்கும்போது என்ன மாதிரி தொழில் தேர்ந்தெடுக்கிறாளோ அதே அமைஞ்சிரும்
ம் ம்.
அந்த குழந்தை.
ஆமாம்.
படிப்பு முடிக்கும் போது அந்த குழந்தை என்ன மாதிரி தொழில் எண்ணுறாளோ அதே தொழில் தான் அவ படிப்புக்கு சம்பந்தப்பட்ட தொழிலே அமையும்.
ம்
சரியாம்மா?
ம்
குழந்தை என்ன படிப்பு இறுதியா என்ன படிக்கிறாளோ அந்த படிப்புக்கு சம்பந்தப்பட்ட தொழிலே அமையும்.
ம்
நாலு நல்ல விஷயத்தை ஆஞ்சி ஆராய்ஞ்சி முடிவு எடுப்பான். எந்த ஒரு விஷயமே நல்லபடியாக ஆஞ்சி ஆராய்ஞ்சி எந்த விஷயத்துக்குமே நல்லா ஆஞ்சி ஆராய்ஞ்சி இது செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அவளுடைய ஃபைனல் டிசிஷன் அவளே பண்ணிக்குவாள்.
ம் ம் ம்.
ஆனால் அது கரெக்டாக இருக்கும். யாரோட அட்வைஸும் கேட்டுக்க மாட்டான்.
மேரேஜ் எப்போ இருக்கும் அவளுக்கு? இல்லை, மேரேஜ்.
கோவக்காரி. இருங்க இருங்க இருங்க, ஒரே நிமிஷம்.
ம், மேரேஜ். ம் ம்
இப்போ அந்த புள்ள கோவக்காரி உண்டா இல்லையா?
ம்.
ஆ,
ஆமா ஆமா கொஞ்சம். ஆமா கொஞ்சம்.
கோவக்காரி தான். யாரோட அட்வைஸும் கேட்க மாட்டான். இவன் எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷனு. இவன் எடுக்கிற டிசிஷன் தான் பக்கா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அட்வைஸுங்கிறது யாருக்கிட்டையுமே வந்து ஒரு ஐடியா கூட கேட்க மாட்டான். இது இந்த குழந்தை, இந்த சின்ன பொண்ணு என்ன நினைக்கிறாளோ அது நடக்கும். அவளுடைய மைண்ட் செட், அவ எடுக்கிறத ஃபைனல் டிசிஷன். ஆனால் வெளியே பேசும்போது எல்லாத்துக்கிட்டையும் யதார்த்தமாக பேசுகிறான். உண்டா இல்லையா? எல்லாத்துக்கிட்டையும் யதார்த்தமாக பேசுகிறான். வெளியே பழகுறவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் யதார்த்தமாக பழகுறான். ஆனால் இதுதான் லிமிட்டு அப்படிங்கிறது அந்த லிமிட்டோட தான் அதுவும் பேசுகிறா, பழகுறான், பேசுகிறா, வைக்கிறான். எல்லாத்துக்கிட்டையுமே எல்லாத்துக்கிட்டுமே இதுதான் லிமிட். அந்த இந்த சின்ன சின்ன பிள்ளைய, சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, யாருக்கிட்டுமே இவங்க கிட்ட இதை தான் பேசணும் அப்படின்ட்டு கரெக்டாக பேசுவா.
ஆமா.
மற்றவங்களும் அந்த பிள்ளைய பாராட்டி இருக்கிறாங்க, பரவாயில்ல உன் பொண்ணு கரெக்டாக பேசுறான் சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? உங்ககிட்டே சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்படித்தான் நடக்கும். அந்த அந்த புள்ள வந்து நல்லா வருவாக்கா.
மேரேஜ் போயிருக்க மேரேஜ்
படிப்பு முடியட்டுங்கக்கா மேரேஜ் பத்தி. சரியா?
இல்ல இந்த பிள்ளை
நீங்க பயந்துக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை. பயந்துக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. சரியா? இந்த மாதிரி எதுவும் ஆயிராம அப்படின்னு பயந்து யோசிக்கிறீங்க.
அப்படி ஆமா ஆமா ஆமா.
அப்படி இல்லை, அப்படி எல்லாம் இல்லை. உங்க பேச்சு கட்டுப்பட்டு தான் நடத்துங்க. அந்த விஷயத்துல வந்து உங்க பெத்தவளை கட்டுப்பட்டு தான் நடந்துக்குவா. ஆனா கல்யாணங்கிறது வந்து கொஞ்சம் நல்லா லேட் ஆகும். 30, 35 அபோவ் தான் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுமே தவிர அதுக்குள்ளார மேரேஜுங்கிறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை அக்கா. இப்போ என்ன வயசாகுதுக்கா சின்ன பொண்ணுக்கு?
இப்போ 21 வயசு தான் ஆகுது.
21. ஓகே. 30, 35, 30, 35 அபோவ் தான். எக்ஸாக்டாக 35க்கு மேலே தான் மேரேஜுங்கிற டாப்பிக்கே வரும். அதுக்குள்ளார கண்டிப்பாக அதுக்கான பாசிபிலிட்டி இல்லைக்கா. சரிங்களா? அதுக்குள்ளார அதுக்கான பாசிபிலிட்டிஸே இல்லை. வேற எந்த ஒரு மைண்ட் செட், வேற எந்த ஒரு என்ன சொல்கிறது, டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி மைண்ட் செட்டுக்கெல்லாம் அந்த குழந்தை வராது. சரிங்களா? ஸ்ட்ரிக்டாக இருப்பான், பேசுறது ஸ்ட்ரிக்டாக இருக்கும். சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரும் இதுதான் பேசணும் அப்படின்னு சொல்லி பர்ஃபெக்டாக பேசுவாள். சரியா? 35 வயசுக்குள்ளார இந்த பிள்ளைக்கு மேரேஜுங்கிற பேச்சுக்கு இடம் இல்லைக்கா. அதே 35க்கு மேலே என்னைக்கு வேணாலும் நடக்கலாம். 36ல் நடக்கலாம், 7ல் நடக்கலாம், 8ல் நடக்கலாம். அது வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஆனால் 35 அபோவ் 35க்குள்ளார கண்டிப்பாக மேரேஜுக்கு இடமே இல்லைக்கா. அந்த எண்ணத்துக்கே இடம் கொடுக்க மாட்டேன் இந்த குழந்தை. சரியா? இந்த பொண்ணு அந்த எண்ணத்துக்கே இடம் கொடுக்க மாட்டான். மைண்டில் அதுக்கு மைண்ட்லேயே வராது.
சரியாம்மா?
சரி.
நடக்கும், கண்டிப்பா நடக்கும். இதுதான் நடக்கும். நடத்து யோசிச்சு நினைச்சு பாருங்க. அன்னைக்கு அது சாமி அவர் அன்னைக்கு அவர் சொன்ன மாதிரியே நடக்குது அப்படிங்கிறது வந்து ஏன் இப்போ இந்த புள்ள என்ன மாதிரி கேரக்டர்னு நான் சொல்லும்போது வாய்ஸ் அதாவது என்ன சொல்ல, குரல் என்னதான் இருந்தாலும் ஒலி அவங்களுது, அவங்க பேசுனது தான் என் வாய் வழியாக வருதே தவிர அந்த நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, யார் என்ன ஏது, அந்த குழந்தை யார் என்ன ஏதுங்கிறதே தெரியாமல் இத்தனை டீட்டெயில்ஸ் வரும்போது அது பாசிபிளாக இருக்குமா இல்லை பாசிபிலிட்டி இல்லாமல் இருக்குமா சொல்லுங்கள் பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க நீங்களே. ஓகேவா? நிறைய அப்டேட்ஸ் இருக்குது யூடியூப்ல, நிறைய அப்டேட்ஸ் இருக்கு அக்கா. ஏன் இந்த பொண்ணுடைய இப்படித்தான் இந்த பொண்ணுங்கிற சொல்லும்போது ஃபியூச்சர் இப்படித்தாங்கிறது அது மேட்ச் ஆகாம போயிருமா? பரவாயில்ல, நீங்கள் பார்த்துக்கோங்க, அது தப்பு ஒன்றும் இல்லை. நிறைய யூடியூப்ல நிறைய அப்டேட்ஸ் பண்ணியிருக்கிறேன், நிறைய அப்டேட்ஸ் பண்ணியிருக்கிறேன்.
பார்த்துட்டு பார்த்து. சரி, ஓகே.
சான்ஸ் இருக்கும்போது பார்த்துக்கோங்க. சரி, வச்சுட்டுமா? ஹலோ.
ஹலோ
அக்கா, இனி எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை அக்கா. நீங்கள் எல்லாமே பர்ஃபெக்ட், எல்லாம் ஒரே ட்ராக்ல சரியாக போயிட்டுருக்குங்க்கா. சரிங்களா? கொஞ்சம் இந்த பிள்ளைய வந்து நீங்கள் சாபம் வைக்கிறது பதிலாக கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான். சரிங்களா? பிள்ளைய பற்றி வாய் தேசத்தில் பண்ணுற பிள்ளை சரி ஓகே, எங்கே இருந்தாலும் நல்லா இரு, அப்புறம் அந்த அந்த இதில் போங்க. அந்த பிள்ளை நல்லா இருக்கட்டும், போன பக்கம் நல்லா இருக்கட்டும், அவள் கஷ்டப்பட வேண்டாம். என்னதான் இருந்தாலும் அது உங்கள் ரத்தம் இல்லையா? நடந்தாச்சு. Past is past, do what about. சரிங்களா?
சரி சரி,
வச்சுட்டுமாம்மா?
ஆ.